பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் பிற்பகல் 3 மணி நிலவரப்படி NDA கூட்டணி மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 202 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது. காங்கிரஸ் வெறும் 4 தொகுதிகளில் சுருங்கி இருக்கிறது. இந்நிலையில் இது குறித்து பேட்டியளித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரசுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை சுவைக்க மட்டுமே காங்கிரஸ் பேரியக்கம் உருவாக்கப்படவில்லை. அடையாளம் மற்றவர்களுக்கு பேச்சுரிமை இல்லாதவர்களுக்குமான இயக்கம்தான் காங்கிரஸ். நாங்கள் வெற்றி தோல்வியை பற்றியெல்லாம் கவலைப்படுவது கிடையாது. இது மக்கள் இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும். பீகார் நிலவரத்தில் தோல்வின்னு சொல்ல முடியாது. வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கும். தற்போதைய வாக்கு எண்ணிக்கையில் உறுதியான முடிவு தெரியவில்லை. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். சில நேரங்களில் பாஜக முன்னிலையில் இருக்கிறது என்றும் சில நேரங்களில் JDU முன்னிலையில் இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். எனவே ரிசல்ட் வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி பெற்றால் துள்ளி குதிப்பதும் வெற்றி வாய்ப்பை இழந்தால் சோர்வடைவதும் காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது. என்றைக்கும் மக்கள் குரலாக இருப்போம். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் பற்றி தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். தேர்தல் முடிவுகள் பீகாரில் வந்த பிறகு இது குறித்து விவாதிப்போம். பீகாரில் 17 லட்சம் வாக்குகள் அகற்றப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் என்ன வாக்குகள்? ஜனநாயகம் விழுந்துவிடக் கூடாது. வீழ்வதற்கு யாரும் அனுமதிக்க கூடாது. ஜனநாயகம் வென்றெடுக்க வேண்டும். இதுதான் நேரு பிறந்த நாளில் எங்களுடைய பிரகடனம். நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தீவிரமாக பணியாற்றியிருந்தது. கடந்த 2019 பெரும்பான்மை பெற்ற பாஜக 2024 பெரும்பான்மை பெற முடியவில்லையே. காங்கிரசால் தான் அது சாத்தியமாக்கி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.